வாணி, ராணி, எங்கம்மா இருக்கீங்க? என்னங்க, நான் அப்போவே சொன்னேன்னா இந்த பசங்க வீட்டை திறந்து விட்டுட்டு எங்கேயாவது போயிடுங்க. பாருங்கள், நம்ம வந்து அஞ்சு நிமிஷம் ஆகுது, இந்த பசங்க இன்னும் வரல. எங்கே போனாங்கன்னு தெரியலையே.
அம்மா அப்பா வந்துட்டீங்களா? அம்மா இப்போதாம்மா எனக்கு நிம்மதியாக இருக்குது. நான் ரெண்டு நாளாக சரியாக சாப்பிடவே இல்லை. எனக்கு ஏதாவது நல்லா சமைச்சு போடுங்களேன். இவன் எதுவுமே ஒழுங்காக சமைக்கல. உப்பு போட்டுறா, இல்லை காரத்தை போட்டுறா. ரெண்டு நாளாக வீட்டு வேலையும் செஞ்சு ஒரே உடம்பெல்லாம் டயர்டாக இருக்குமா. நான் போய் ரெஸ்ட் எடுக்கிறேம்மா. எனக்கு வெஜிடபிள் பிரியாணி பண்ணி கொடுங்கம்மா.
என்னடி சொன்ன? நான் எதுவும் சமைக்கவே இல்லையா? மொதல் நாள் சிக்கன் பிரியாணி செஞ்சேன். எனக்கு எதுவும் வேணாம் வேணான்னு சொல்லிட்டு நான் சிக்கன் பிரியாணி செஞ்சதுக்கப்புறம் நல்லா தின்னுட்டு உன் ஃப்ரெண்டோட பர்த்டே பார்ட்டிக்கு போயிட்டேன். அப்புறம் அடுத்த நாள் காலைல சப்பாத்தியும் செஞ்சேன். சாம்பார், வடை, பொரியல், ரசம் எல்லாத்தையும் தானடி உனக்கு ஆக்கி கொட்டினேன். இவ்வளோத்தும் தின்னுட்டு எப்படி உன்னால் பொய் சொல்ல முடியுது எதுவுமே இவ செய்யலன்ட்டு?
ஆமாம், அப்படியே சாப்பாடு சமைச்சு அப்படியே கொட்டிட்டா. நானும் சாப்பிட்டு அப்படியே குண்டாயிட்டேன். பொடி வேலையை பார்த்துட்டு.
ஆரம்பிச்சிட்டிங்களா சண்டை போடுறதுக்கு? ரெண்டு நாள் இந்த சண்டையை பார்க்காம நிம்மதியாக இருந்தது. அது எப்படி எங்களை பார்த்தா சண்டை போடுறீங்க? இப்படி இவ்வளோ நேரம் நீங்கள் ரெண்டு பேரும் தனியாக இருந்தீங்க, வீட்டில் ஆள் இருந்தது கூட தெரில. ஏம்மா சண்டை போடுறீங்க? சண்டை போடாமல் அம்மா உங்களுக்காக நிறைய ட்ரெஸ்ஸு வாங்கிட்டு வந்திருக்கா பாருங்க.
ஏங்க, நான் சொல்கிறத நல்லா கவனிச்சுக்கோங்க. ராணி எப்பயுமே நம்ம வாணிக்கு என்ன எடுத்தோமோ அதுதான் வேணும்னு வா. அதனால நான் இந்த தடவை கலரை மாற்றி சொல்கிறேன், நீங்களும் அப்படியே சொல்லுங்கள். நான் வாணிக்கு எடுத்த கலரு வந்து பார்த்தீங்கன்னா சந்தன கலரு, ராணிக்கு எடுத்தது ரெட் கலரு. நான் அந்த கலரை அப்படியே மாற்றி சொல்கிறேன். என் செல்லக்குட்டி வாணிக்கு அம்மா ரெட் கலர் புடவை எடுத்திருக்கேன். என் செல்லக்குட்டி ராணிக்கு அம்மா சாண்டல் கலர் புடவை எடுத்திருக்கேன்.
என்னது சந்தன கலரா? என்கிட்ட சந்தன கலர் நிறைய இருக்குது, அதனால எனக்கு அது வேண்டாம். ரெட் கலர் தான் என்கிட்ட இல்லவே இல்லை. அதனால நீங்கள் வாணிக்கிட்ட சந்தன கலரை கொடுத்துருங்க, நான் ரெட் கலரே எடுத்துக்கிறேன்ப்பா.
சரிம்மா வாணி, அக்கா தான் சொல்லிட்டால சந்தன கலரு வேண்டான்ட்டு, அது நீ எடுத்துக்கோ, ரெட் கலரு அக்கா எடுத்துக்கிட்டோம். சரியா? போங்க போய் ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வாங்க பார்க்கலாம். புடவை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், யாருக்கு அழகாக இருக்குன்னு அப்பா சொல்கிறேன்.
அப்படியே மனசில் இவளுக்கு பெரிய ஐஸ்வர்யா ராய் நினப்பு. ஆளு மூஞ்சும் புடவையும் நல்லா இல்லை, அவளும் நல்லா இல்லை. இதில் வேற பெரிய ஃபேஷன் ஷோவில் நடந்து வர மாதிரி ஒரு லுக்கு வேற.
அம்மாடி வாணி, இந்த புடவையில நீ செம்ம அழகாக இருக்க, சூப்பராக இருக்க. அம்மாவை திசை சுற்றி சொல்லி போட சொல்லணும். ஏம்மா சாரதா, வாணியை இந்த சாரிலேயே ஒரு ஃபோட்டோ எடுத்துருமா. நாளைக்கு முன்ன பின்ன மாப்பிள்ளை வீடு கேட்டாங்கன்னா நம்ம இந்த ஃபோட்டோவே கொடுத்துடலாம். எவ்வளோ அழகாக இருக்கா பாரு, சூப்பராக இருக்கால்ல.
அப்பா உங்களை கண் டாக்டருக்கு வீட்டுக்கு கூப்பிட்டு போகணும்னு நினைக்கிறேன். ஏன்னா உங்களுக்கு ஊருக்கு போயிட்டு வந்து கண்ணே தெரியல.
அவள் எவ்வளோ அசிங்கமாக இருக்கா, அவளை பார்த்து அழகாக இருக்கான்றீங்க. ஒருவேளை புடவை வேணால் அழகாக இருக்கலாம், அவள் சத்தியமாக நல்லா இல்லை.
எப்போ பார்த்தாலும் அவளை தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்கணும். அவள் கொடுத்த உடனே எவ்வளோ அழகாக போயிட்டு புடவையை கட்டிட்டு வந்திருக்கா. அதான் பெரியவங்களுக்கு கொடுக்குற மரியாதை. நீ எனக்கு ரெட் கலர் தான் வேணும்னு தூக்கி வச்சுக்கிட்ட, எங்கேயாவது போய் அதை கட்டிட்டு வந்தியா?
என்னம்மா கதை விடுறீங்க? நீங்கள் கொடுத்த துணியை நான் கட்டிட்டு வந்தால் உங்களுக்கு மரியாதை கொடுக்குறேன்னு அர்த்தமா? கட்டிட்டு வரலன்னா மரியாதை கொடுக்கலன்னு அர்த்தமா? என்னம்மா நீங்கள் இதெல்லாமா சொல்லிட்டு இருப்பீங்க? அவள் குடுகுடுன்னு ஓடி போய் முந்திரி கொட்டை மாதிரி கட்டணும்னு நினச்சி கட்டிட்டு வந்துட்டா. எனக்கு நிறைய வேலை இருக்குது, என்னால் கட்ட முடியாது. சாயந்தரமாக கட்டி காமிக்கிறேன். ஏ இருமை, உன்னை யார் இப்போ போய் புடவை கட்டிட்டு வர சொன்னா? எப்பயுமே அப்படியே நீ பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்குற மாதிரியே அப்படி நடி. எப்போ தான் இந்த நடிப்பை நிறுத்த போறியோ? பா, நீ பேசாமல் நடிக்க போயிடு, வேலைக்கெல்லாம் போயிடாத.
இது நான் நடிக்கிறேனா? நடிப்புனா என்னன்னு நான் உங்ககிட்ட இருந்து தாண்டி கற்றுக்கணும். அம்மா ஆசையாக அந்த புடவை கட்டிட்டு வர சொன்னாங்க, அதனால் நான் கட்டிட்டு வந்தேன். உன்ன மாதிரியா இந்த கலர் தான் வேணும் வேணும்னு பிடிச்சி எடுத்துகிட்டு போய் அங்கே போய் உள்ள ரூமில் தூக்கி போட்டு வச்சிருக்கியே.
உங்ககிட்ட மனுஷன் பேசணா சிப்போ, பேசாத என்கிட்ட.
ஆமாம் ஆமாம், உங்ககிட்ட மட்டும் நான் மனுஷனா பேசுவான்? பேய் பிசாசு அதுதான் ஏதாவது பேசும். மனுஷன் உங்ககிட்ட பேச முடியாது. ஏன் நாய் கூட உங்ககிட்ட பேசாது.
சரி சரி, ரொம்ப பேசாத. எனக்கு உங்ககிட்ட சண்டை போடுற அளவுக்குலாம் டைம் இல்லை. ஏன்னா நான் என்ன உன்ன மாதிரி வெட்டி ஆஃபீஸராக இருக்கேன்? எனக்கு நிறைய வேலை இருக்குது, நான் கிளம்புறேன்.